முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது வாழ்க்கை மற்றும் பயணம் குறித்த 3 நூல்களை பிரதமர் மோடி காணொலி வாயிலாக வெளியிட்டுள்ளார். இந்த புத்தகங்கள் மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் தேசத்திற்கு சேவை செய்வதற்கான சரியான திசையை அவர்களுக்கு காட்டும் என்றும் தான் நம்புவதாக பிரதமர் குறிப்பிட்டார். தனக்கும் தன்னை போன்ற ஆயிரக்கணக்கானவர்களுக்கும் வெங்கையா நாயுடுவிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைப்பதாக தெரிவித்த அவர், எமர்ஜென்சிக்கு எதிராக போராடிய நண்பர்களில் வெங்கையா நாயுடுவும் ஒருவர் என்று தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் இருந்து 370வது சட்டப்பிரிவை நீக்கும் மசோதா பெருமையுடனும் மரியாதையுடனும் நிறைவேற்றப்பட்ட நிலையில், இதுபோன்ற முக்கியமான சந்தர்ப்பத்தில் சபையை சுமூகமாக நடத்த வெங்கையா நாயுடு போன்றவர்களின் அனுபவம் வாய்ந்த தலைமை அவசியம் என குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.